எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கோதுமை மாவு வச்சு நல்ல ஒரு சாஃப்டான பரோட்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பரோட்டா மைதால செய்கிற போலவே நல்லா தனித்தனியாக வரும். அதே போல் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாமா? நான் வந்து பரோட்டா செய்யறதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். பரோட்டா வந்து சர்க்கரை சேர்த்தமா கலர் வரும், அதுக்காக தான். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா கலந்து விட்டுருங்க. சேர்த்த உடனே தண்ணி சேர்க்காதீங்க. இதை போல் நல்லா கலந்து விட்டுடணும். அப்போ தான் வந்து பரோட்டா வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே போல் சப்பாத்தி மாவு பிசைஞ்சால் கூட இதை போல் தான் பிசையணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, பார்த்து சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சிடணும். கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வைக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஊறினதுனால மாவு வந்து நல்லா மெத்துன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பூரி கட்டை வச்சுக்கலாமா? பூரி கட்டையில் மாவு சேர்த்துட்டு நல்லா இப்படி ரோல் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா ரோல் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இதை நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு கட் பண்ணிடணும். இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்கம்மா. நல்லா ஒன்று ஒன்றா ரோல் பண்ணிவிடுங்க. இதே போல் ஒரு ஒரு பீஸாக எடுத்து நல்லா உருண்டை போட்டு வச்சுக்கலாம். இப்போ பூரி கட்டில் மாவு சேர்த்துருங்கம்மா, ஒட்டாமல் வரும். இப்போ வந்து இது மெலிசாக நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு திரட்டிக்க போகிறோம். அப்போ தான் பரோட்டாவுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா மெலிசாக திரட்டிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு கண்ணாடி பதத்தில் திரட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் எடுத்துக்கோங்க. நல்லா அந்த சப்பாத்தியில் அப்படி நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. சேர்த்துட்டு ஒரு கத்தி வச்சு குட்டி குட்டியாக நல்லா நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணும் போது நல்லா உள்ள வரலாம் அழுத்தி கட் பண்ணுங்கள். தனித்தனியாக வந்தால் கூட பரவாயில்ல. இதே போல் கட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இதை அப்படியே மேலே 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 எடுத்து போட்டுக்கிட்டே வாங்க. இதே போல் சேர்த்துட்டு இப்போ மேலே வந்து நெய் தேய்ச்சிடுங்க. இந்த முனையை வந்து இப்படியே ரவுண்ட் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு இந்த முனையை எடுத்துக்குங்க. அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதை வந்து மேலே சேர்த்துருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து கையிலே இப்படி ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த அளவுக்கு பரோட்டா தட்டிக்குங்கம்மா. இப்போ வந்து ஒரு ஒரு பரோட்டாவாக தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தவா வச்சுக்கலாமா? தவா நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம திரட்டி வச்சிருக்க பரோட்டாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மேலவே லைட்டாக எண்ணெய் சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். நம்ம சப்பாத்தி திருப்பி விடுற மாதிரி தான் திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அடி பாகத்துலேருந்து நல்லா வெந்து வரும். நமக்கு வெந்து வரும் போதே தனித்தனியாக வருது பாருங்கள். நீங்கள் இதே போல் செஞ்சிங்கன்னா பரோட்டா சூப்பராக வரும். கரெக்டாக இந்த டார்க் ப்ரௌன் வர வரலும் வெந்து வரணும். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். இதே போல் ஒரு ஒரு பரோட்டாவாக செஞ்சிடுங்கம்மா. நீங்களும் இந்த கோதுமை பரோட்டா வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.